இதுதான் அந்த ஸ்கிரீன்ஷாட். அந்த லோயட்டை இதை எடுத்திருக்கிறேன் நான். இப்படி லோயட் மேட்டர் ஃபீஸ் வெளியில சொல்ற மரியாதை இல்லை. இது வந்து கௌசல்யாக்கு அனுப்பினது அந்த அண்ணா 100,000 ருபீஸ் தன்னுடைய பெயில் எடுத்ததுக்குரிய பேமெண்ட். உங்களால் ஓகேயா இல்லை என்று சொன்னால் இதை நான் என்னுடைய புறம்பெயர் உறவுகள்கிட்ட கேட்டால் எனக்கு 100,000 பே பண்ணுறதுக்கு இது இல்லை. இவர் சொல்லிக்கிறேன் என்றால் இது அர்ச்சுனாண்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அர்ச்சுனா வந்து தனது தனிப்பட்ட பிரச்சனைக்காக பேசித்தான் இந்த வழக்கு வந்தது, இதுக்கேன் பொதுமக்கள் சப்போர்ட் பண்ண இவர் கேட்டிருக்கார். நல்ல கேள்வி. இந்த சுயிர்தன் மாதிரி ஒன்று ரெண்டு தற்குறியல் அரசியல் செய்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்கன்னா இந்த சுயிர்தன் மாதிரி தற்குறிட்டு நான் எம்பி போஸ்ட்டை கொடுத்துட்டு போறேன். நான் மக்களுக்காக கதைக்கவும் பெறையில ஒண்ணு மணில ஐயோ இந்த வேலை போனது பரவாயில்லை சந்தோஷம், நான் விட்டுட்டு போறேன். இந்த இந்த அந்த ஈனப்பிறப்புகள், இந்த ஈனப்பிறப்பு நான் இந்த ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சிருக்கிறேன் நான், வெயிட். இந்த தற்குறி ஈனப்பிறப்பு போட்ட இதுக்கு தான் இது இந்த அடக்கு இதுதான் அந்த படத்துல இருக்கிற ஈனப்பிறப்பு. இந்த யாருக்கோ பிறந்த, எனக்கு யாருக்கு பிறந்தன்னு தெரியாது, அம்மா அப்பாண்ட பேர் சரியா தெரியாது. இந்த ஈனப்பிறப்பு கேட்டிருக்கு 1,00,000 ரூபா காசு என்னத்துக்காக இவர் கௌசல்யா கொடுக்குறாரு? ஆகடா, நீ எங்களை பற்றி வீடியோ போட்டு அதுல வர பிச்சை காசுல உழைச்சு நீ அதுல சாப்பிடுறதை விட சா.
அக்கா எங்களை கதை விடுறது வந்து நின்று மீடியாவில் பைத்தியக்காரன் நீ எல்லாம் கதைக்கிறதுக்கு மேல் யோசிக்கணும். மீடியாவில் கொண்டு வந்த ஒரு பொம்பளை புள்ளைய வச்சு பரிசு எடுக்கிறது, சேர்ந்து அவன் அவளுக்கு வீடியோ போடுறான், அவளை தப்பா கதைக்கிறான். அவளை ஒழுங்கான பொம்பளையண்டா உன்னோட சேர்ந்து தெரியாம எப்பயோ விலை இருக்கணும். ஒரு நல்ல குடும்பத்து பொம்பளையண்டா கௌசல்யா, ஒரு நல்ல ஒரு குடும்பத்து பட்டியண்டா எப்பயோ விலை இருக்கணும். நீ அவளை விற்கிற, அவளை கட்டுவனன்ற நீ ஒரு தங்கச்சியாரா கல்யாணம் கட்டுவான்டா கேவலம் கட்டவனே.
விளங்குது என்ன நடக்குது.
அர்ஜுனாவால பல குளறுபடிகள் நடக்குது. பார்க்கில் செய்ய வேண்டிய இடத்துல பாராளுமன்றத்தை செய்யறதெல்லாம் ஒரு தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கிற விளையாட்டு. கன விடயங்கள் நடக்குது.
விளங்கல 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 விளங்கல. என்னென்ன
ஆனா அந்த தவறையும் நான் சுட்டி காட்டியிருக்கேன்.
என்ன நீங்கள்
அர்ஜுனா செய்யற நல்லதையும் காய்ச்சிருக்கேன்.
என்ன அண்ணா என்ன என்ன சொன்னீங்க? நிசாம் அண்ணா என்ன சொன்னீங்க? என்ன அர்ஜுனா என்ன செய்தவர்?
பார்க்கில் செய்ய வேண்டிய ஒரு சில விடயங்களை பாராளுமன்றத்துல செய்யறது, அதாவது தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கிற விஷயங்கள் அர்ஜுனா பல தடவை பண்ணியிருக்கான், பல தடவை.
அண்ணா அண்ணா நிப்பாட்டுங்க அண்ணா. நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா, உங்களோட பதிவுக்கு நன்றி.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன செய்த அப்படி என்ன எங்க செய்து போட்டாரு
யார் ஜேடிஎல் அண்ணா?
அப்படி என்ன அப்படி என்ன காய்ச்சி
உங்களுக்கு?
ஏன் தங்கம் வந்து பிளேன் கிஸ் அடிக்க இல்லையா பிரதர் பாராளுமன்றத்துல வச்சு?
வர விளங்குல.
எங்க
அர்ஜுனா ஒரு
இங்க வாங்க.
இருக்கிறீங்களா ஐயா? நீங்க எங்க
தங்கச்சி ஒரு
நீங்க
ஓமால இருக்கிறீங்களா?
தம்பிக்கு பிளேன் கிஸ் அடிக்கிறதா அந்த இடத்துல?
உங்களோட மகளுக்கு உங்களோட பிள்ளைங்க அடிச்சா கிடையாதோ
அது அது அதெல்லாம் ஒரு பாக்குல செய்யற விஷயம்
மகள் பிளேன் மகளும் அதே மாதிரி ஒரே ஹோட்டல்ல ஒரே கட்டில்ல படுத்து
அண்ணா? உங்களோட மகள் உங்களோட அம்மா உங்களுக்கு உங்களோட விட்டு விட்டு போயிட்டு தரையா
அண்ணா
கிடப்பினோம் மகளோட.
இல்லையோ அண்ணா?
போருங்க வர இளநிசான். இப்ப நீங்கள் எந்த
அண்ணனும் தங்கச்சியும் ஒரே கட்டில்ல படுத்து கிடப்பினோம் ஹோட்டல் அடிச்சு.
அண்ணா அண்ணா விளங்கல பண்பாடு எதை சொல்றீங்க
எந்த நாள்
மகளை உங்களோட மகளை நீங்க கல்யாணம் கட்டுவீங்க.
அண்ணா? அண்ணா அண்ணா பொறுங்க வாரம் பொறுங்க.
அதுல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வேண்டாம். இதே நான் திருமுறை, திருமந்திரம், திருவெம்பாவை விடிய செவ்வாய்க்கிழமை இப்ப வருது சிவராத்திரி, விடிய காலம் பனிக்குளிருக்குள்ள மணி அடிச்சு கொண்டு சங்கூதி கொண்டு போனால் தான் நான் இல்லை.
2015ஆம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர். 2015ஆம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தளன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர்.
நான் ஒரு மாநகர சபை முதல்வரா என்னுடைய தங்க கௌசல்யாவை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா இருந்த அரசியல் வாக்குறுதி தான். ஆனால் இது ராமநாதன் அர்ச்சுனாண்ட வாக்குறுதி, என்றைக்குமே தவறாத உண்மையான வாக்குறுதி. அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சில நேரம் யோசிக்கலாம், தான் சண்டித்தனம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். சுவாசுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கஜேந்திரன் செல்வராசா கஜேந்திரன் எம்பிக்கும் ஒரு பகிரங்க வேண்டுகோள். எப்படி வேண்டுகோள் என்றால், சனமே வேண்டாம். ஏன் சனம்? சனம் பாவம் தானே, சனத்தை விடுவோம். இப்போ உங்களுக்கு நீங்கள் லோயர் மாதிரி உங்களுக்கு போலீஸ்கார் வழக்கு போட மாட்டாங்களா? யாருக்கு வழக்கு போடுவாங்க? சனத்துக்கு தான் வழக்கு போடுவாங்க. ஸோ 3 பேரும் நாளும் நானாவது நான் மம்பட்டி எடுக்கிறேன். என்ன தலை உடைக்கலாம் வியாரே கடப்பாறை எடுக்கிறேன். நீங்கள் ஆளாளுக்கு ஒரு அலை வாங்கோட வாங்குவோம். நாங்கள் 4 பேரும் மட்டும்தான் போகிறோம், வேறு சனம் பெறக்கூடாது. ஒரு சனமும் விகார உடைக்க வரக்கூடாது. நாங்கள் 4 பேரும் போகிறோம், ஒரு மதிலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், மற்ற மதில் வரைக்கும் முடிக்கிறோம். அப்படியே வீராவசத்தில் வெளியே வாரோம். ஏல இல்லை விளங்குதடா, விளங்குதல்ல மொக்கு சாம்பிராணி என்று. இப்போ இந்த என்னத்துக்கு கூவுரியல் விகார அடிக்கோன்மெண்டு சுவாசுக்கும் நீங்கள் உங்களுடைய குலம் கோத்திரங்களை வந்து உங்களுடைய வன்மங்கள், உங்களுடைய அம்மா அப்பாட்ட வளர்ப்புகள் என்னென்றால் இந்த மானங்கட்ட பிழைப்புக்கு நீங்கள் சத்தியமாடாப்பா ரோட்ல இருந்து பிச்சை எடுக்கலாம் தயவு செஞ்சு. நான் நினைக்கிறேன் நீங்கள் தூக்கு போட்டு சாகலாம். இது அமைச்சர் தமிழ் கதைக்க தெரியுமான்னு கேட்டால் பெரிய ஒரு கேள்விக்குறி. தமிழிலே உரையாற்றவும் தெரியாது. அவரை எள்ளி நகையாடுவது என்னுடைய நோக்கம் அல்ல. தேவையில்லாமல் சிங்கத்தின் குகைக்குள் விரலை விட்டு பார்த்திருக்கிறார். நான் ஈழத்தில் பிறந்தவன், அதை அவருக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அவரிடம் கோல் பண்ணி சொல்லியிருந்தேன், மதிப்புக்குரிய சந்திரசேகர் அமைச்சர் அவர்களே தயவு செய்து உள்ளுக்கு வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன், வரவில்லை. அதன் பிறகு முகப்புத்தகத்தில் போட்டு பார்த்தேன், முடிந்து வாருங்கள் என்று வரவில்லை. என்னென்றால் நான் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக இருந்தவன். ஆனால் திட்டமிட்ட ரீதியில அரசாங்கம் செய்கிற எங்களோட தமிழின ஒடுக்குமுறை மட்டுமல்ல, எங்களுடைய தையிட்டி விகாரையை இடிக்க வேண்டாம் என்று தான் நான் சொன்னேன் அழிய, அந்த இருக்கிற 1 ஏக்கர் காணியை வைத்துவிட்டு மிச்சம் முழுக்க பொதுமக்களிடம் அடுத்த நாளே கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அது மட்டுமல்ல, திரும்பவும் சொல்கிறேன், தேசிய மக்கள் சக்திக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, என்னை சுடுவது. அதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. என் உயிர் போனால் அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் மட்டும்தான். ஆனால் உயிர் போவதற்காக பயந்தவன் அல்ல, உயிரை கொண்டு போய் ஒரு நிமிடத்திலே ஆகுதியாக்கிய தமிழர் வரலாறுல பிறந்தவன் நான். உங்களுக்கு எப்படி வசதி சந்திரசேகரன்னா, எனக்கு அதே வழியில வசதி. உங்கள்ட்ட போலீஸ் இருக்கலாம், ஆனால் நீதிமன்றம் இருக்கின்றதை நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
නාදන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 2 කාලයක් ඔබතුමාට.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று. அவருக்கு தெளிவாக சொல்லுறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சில நேரம் யோசிக்கலாம், தான் சண்டிப்பதம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் நின்ற என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்து வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய 3 கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் 3 கத்தரி தோட்ட குமரைன பம்பையோடு சொல்வார்கள், சிங்களத்திலும் சொல்லுகிறேன். 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை, இதுவும் போய் ஆகாய படை என வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා. තව විනාඩියයි.
எங்களுடைய நன்றி. எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவாச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவாச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி, நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன், என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்காக 29ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி
நீங்கள் என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீர்கள். இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன்.
කාලය අවසන් ගරු
வர சொல்லுங்கள். நன்றி.